அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நம்ம ஒரு ஜோதிட துணுக்கானது பார்க்கலாம். அதாவது நீச குருவினுடைய பார்வையில் சனி பகவான் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நீச குரு எங்கே இருப்பார்? ஒருவருடைய ஜாதகத்தில் நீச குரு மகரத்தில் இருப்பார். மகரத்தில் குரு இருந்தால் நீசமாக இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய பார்வை அதில் சனி பகவான் நின்றால், அப்போ நீச குரு இருக்கக்கூடிய நீச குரு இருக்கக்கூடிய மகரத்தில் இருந்து 5ஆம் இடம் அப்படிங்கிறது எதுவாக வரும்? ரிஷபமாக வரும். ரிஷபத்தில் சனி இருந்தாலோ, 7ஆம் இடமாகிய கடகத்தில் சனி இருந்தாலோ, அல்லது 9ஆம் இடமாகிய கன்னியில் சனி பகவான் இருந்தாலோ, நீச குருவினுடைய பார்வையில் இருக்கும் பொழுது நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்கள் இவர்களுக்கு பொருந்தி வரும். சரி, இப்போ இவங்க ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ குருன்னா பிருகநந்தி நாடியில் நம்ம ஜாதகர் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சனிங்கிறது தொழிலுங்கிற ஒரு விஷயத்தில் எடுத்துக்கலாம். சரியா? அப்போது இந்த குருவினுடைய பார்வையில் சனி இருக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா திறமையாக வேலை செய்வாங்க, ஆனால் இவங்க எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்களோ அதை விட கம்மியாக தான் இவங்களுக்கு வருமானமானது இருக்கும். வருமானம் எப்பொழுதுமே குறைவாகத்தான் இருக்கும். வேலையில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை இவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேலை பார்க்குறவங்களாக இருந்தால் வேறொரு இடத்துல வேலைக்கு போனால் நல்ல சம்பளம் வரும், அந்த கம்பெனியில் நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிவிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேலையை மாற்றுவாங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் மன உளைச்சல் தான் அதிகமாக இருக்குமே ஒழிய இவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் அங்கே நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஜாதகரே ஒரு முடிவெடுத்து இந்த பக்கம் நல்லா இல்லை, அந்த பக்கம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இவரே வாலண்டியாக சிக்கல்கள் இல்லை, மன உளைச்சல்களில் இந்த ஜாதகரானவர் மாட்டிக்கொள்வார். சரிங்களா? அதனால் அவர் செய்யக்கூடிய வேலையில் திறம்பட இருக்கணும். ரொம்ப காலங்கள் என்ன செய்யணும், கஷ்டப்பட்டு தான் முன்னேறக்கூடிய ஒரு தன்மையை இந்த ஜாதகருக்கு இது கொடுத்து விடுகிறது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது முக்கியமான விஷயம் ஒன்று, அதாவது இவர் செய்யக்கூடிய வேலையை ரொம்ப பிடிச்சி செய்வார். அதில் இவருக்கு எந்த பிரச்சனையும் வராது. வருமானம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தில் தான் இவருக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். வேலையில் பிரச்சனை இருக்காது. வேலைன்னா சந்தோஷமாக செய்வார், எவ்வளோ கொடுத்தாலும் செய்வார். ஆனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தில் அவர் மன உளைச்சலோடு தான் எப்பொழுதும் இருப்பார். சரிங்களா? இதுதான் நிலை. வேறு வழி இல்லை. ஹார்ட் ஒர்க் பண்ணியும் ஆகணும், கிடைக்கிற வருமானத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டும் ஆகணும். இதற்கான சொல்யூஷன் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும்.
அவர் வந்து அந்த நீச குருவானவர் எங்கே இருக்காரோ, எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அது சம்பந்தமான சில பரிகாரங்களையும் இவர்கள் செய்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். சரிங்களா? இப்போ வருமானம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னா ரெண்டாம் அதிபதி, சரிங்களா, ரெண்டாம் அதிபதியை வைத்துக்கொண்டு அல்லது 11ஆம் இடத்து அதிபதியை வைத்து நம்ம வந்து சில பரிகாரங்களை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு வருமானத்தில் ஒரு நல்ல நிலைமையானது ஏற்படும். சரிங்களா நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜோதிடமானது வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதமும் நம்ம ஜோதிட வகுப்பானது வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.